வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நான்காம் தேதி அண்மையில் எங்களுடைய மதிப்புக்குரிய சட்டத்தரணி சுமந்திரன் ஐயா அவர்களுடைய முகப்புத்தகம் ஒன்றில் நான் ஒரு விடயத்தை பார்த்தேன். நான் அரசியல் நல்ல அரசியல் அண்மை தினம் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு மேடை ஒன்றில் சொல்லியிருப்பார், தமிழ் தேசிய கட்சியை தமிழ் தமிழ் தேசிய கட்சியை ஒன்றிணைக்கின்ற பயணத்தில் அவர் முதல் சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடன் கதைத்த போது சுமந்திரன் அவர்களை சாடியிருப்பார். அதன் பின்னர் மெதுவாக சொல்லியிருப்பார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், இந்த மக்களுடைய பயணத்தில் சுமந்திரன் அவர்கள் தங்களுடைய தமிழ் அரசு கட்சியை இணைப்பாராக இருந்தால் தமிழரசு கட்சியுடன் சேர்ந்து சைக்கிள் இணையவும் தயார், அரசியல் அபிலாசைகளை பத்தொன்பதில் பத்து என்று சொல்லியிருந்தார். பத்தொன்பது அல்லது பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதில் மொத்த வடக்கு கிழக்கில் இருக்கிற மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையாக தாங்கள் ஒரு பெரும் பெரும்பான்மையாக கொடுப்பதற்கு அவர் பத்து என்று சொன்னது எட்டு தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதை தவிர செல்வம் அடைக்கலநாதனையும் தன்னையும் சேர்த்து தாங்கள் ஒரு தமிழ் தேசிய பயணத்தில் இணைவதற்கு தயார் என்று அவர் போட்ட அந்த கருத்துக்கு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய முகப்புத்தகத்தில் பதிலளித்திருக்கிறார். ஆம், இருகரம் கூப்பி நான் உங்களை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்று. தேர்தல் நேரம் ஆறாம் தேதி தேர்தல் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அரசியல் சற்று கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய கருத்து எப்படி இருக்கென்றால், என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அரசியல் பயணத்தில் ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே சுமந்திரன் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதன் பின்னர் அவர் இப்போது மறுபடியும் கட்சியினுடைய செயலரா செயலாளராகி தேசிய பட்டியலுக்குள்ளே உள்ள வரப்போகின்றார். எங்களுடைய தமிழருடைய தலைவிதியை தீர்மானிப்பது யார் என்றால் மக்கள் தேர்ந்தெடுப்பவர்கள் அல்ல தமிழருடைய தலைவிதியை தீர்மானிக்கிறார்கள். மக்கள் விரட்டி அடித்தவர்கள் மறுபடியும் தேசிய பட்டியல் அல்லது ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு ராமலிங்கம் ராமலிங்கம் சந்திரசேகராக இருக்கலாம் அல்லது எம் ஏ சுமந்திரனாக இருக்கலாம். இவர்கள் மறுபடியும் மக்களை மக்கள் நீங்கள் என்னதான் சொல்லி எங்களை தேர்தலிருந்து விரட்டினாலும் நாங்கள் ஏதாவது ஒரு வழியால் உள்ளுக்குள்ள வந்திருந்து உங்களுக்கு முதுகுல குத்துவோம் என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது.
நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய இந்த ஒற்றுமைக்கான பயணத்தை நான் வரவேற்கிறேன். ஆனால் அங்கே சுமந்திரன் அவர்கள் மறுபடியும் வருவதானது இந்த தேர்தலுக்கான ஒரு செயற்பாடு என்றதுல தெள்ள தெளிவாக இருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் கட்சியின் செயலாளர் தான், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. இவர் நாளைக்கும் பாராளுமன்ற உறுப்பினராகலாம். பானா சத்தியலிங்கம் அவர்கள் விலத்துவதன் பின்னர் நாளைக்கும் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகலாம். உறுப்பினராகினால் அவர் கட்சியின் செயலாளர் ஸ்ரீதரன் ஐயா ஒதுக்கப்படுவார். அங்கே பிரதியிடப்படுபவர் வந்து எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்தார். எனக்கு விளங்கவில்லை. இந்த ஒரு அழைப்பானையும் இந்த ஒரு ஒற்றுமை இதுவும் இந்த முறை என்பிபிக்கு இல்லாத வாக்குகளை கொண்டு சேர்க்குமோன்ற ஒரு பயம் எனக்கு ஏற்படுது. நான் அந்த என்பிபிக்கு வாக்குகள் போட போகக்கூடாது, ஏனென்றால் நாளைக்கு தமிழர்களாக இருந்து எங்களால் எதுவும் செய்ய முடியாமல் போயிருமோன்னு எனக்கு ஒரு பயம் ஒன்று இருந்தது. தமிழ் கட்சிகளாக நாங்கள் சுயேட்சை குழுவாகவும் கட்சிகளாகவும் இருந்து கொண்டும் தமிழர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கின்ற சுகாதாரம் உட்பட மற்ற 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 விடயங்களை எல்லாம் பார்க்க முடியாமல் இருக்குமோன்ற பயணத்தில் தான் இந்த இதுக்குள்ள வந்தேன். ஆனால் அரசியலில் நல்லா விளையாடுறாங்க, இப்படியெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க, இப்படியெல்லாம் இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் பேட் பண்ண பேட் பண்ணுறாங்க, ரைட் ஹேண்ட் பேட் பண்ணுறாங்க, லெஃப்டால போல் போடுறாங்க, ரைட்டால போல் போடுறாங்க. விளங்கில்லை. சுமந்திரன் ஐயாவினுடைய இந்த அழைப்பு வந்து மறுபடியும் எங்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடான நிலைமைகளுக்கு கொண்டே விழுமண்டு விடுமண்டு நினைக்கிறேன். அவர் பிளான் பண்ணி, இவர் மொக்குத்தனமாக சொல்ல அவரும் பிளான் பண்ணி நீங்கள் வாங்குவோ கதைப்பமன் இருக்கிறார். இது வந்து எங்கே எங்களை திருப்பி மறுபடியும் ஒரு ஏமாற்று அரசியலுக்குள்ள கொண்டே விடுமன்ற ஒரு நம்பிக்கை கொண்டு இருக்குது. இது தொடர்பான தெளிவான வீடியோ ஒன்றை என்னுடைய யூடியூபில், என்னுடைய கருத்தை என்னுடைய யூடியூபில் நான் உங்களுக்கு பதிவேற்ற இருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.